Gravy செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல் ஆயில் சட்டியை வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா சூடு வரட்டும். ஆயில் சூடு வந்ததும் கொஞ்சோண்டு பட்டையும் ரெண்டு கிராம்பு போட்டுடலாம். அதுக்கப்புறம் வெந்தயமும் சீரகமும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுடலாம். தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு வதக்கிடலாம். மல்லி இலை கொஞ்சம் மல்லி இலை வச்சுக்கலாம், போட்டு இறக்குறதுக்கு வச்சுக்கலாம். அதில் போட்டுடலாம். போட்டது நல்லா நம்ம வந்து வதக்கிடலாம். வதக்குறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லா வதக்கலாம். நல்லா கண்ணாடி பக்குவத்துக்கு நல்லா இந்த தக்காளியும் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதக்கிடலாம். ஈரல், அந்த நுரையீரல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்துடணும் நம்ம. அதெல்லாம் நம்ம போடக்கூடாது. அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா அழகாக இந்த மாதிரி கழுவிட்டு அந்த ஈரெல்லாம் எடுத்துடணும். இதெல்லாம் கவுச்சி அடிக்கும். நாங்கள் அதெல்லாம் சாப்பிட மாட்டோம். அதெல்லாம் எடுத்தாச்சு. கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுக்கணும். நம்ம வந்து மசாலா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசை போக நல்லா வந்து வதக்கிடலாம். பச்சை வாடை போட்டு பச்சை வாடை போயிடுச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில். இங்கே பாருங்கள், இது மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இது வெறும் மல்லித்தூள் தான், எந்த மசாலாவும் சேர்க்கல, வெறும் மல்லித்தூள் தான். மிளகாய் தூள், இது மஞ்சத்தூள், இது வந்து மிளகும் சீரகமும் சேர்ந்து அரைச்ச தூள். இப்போ நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ நம்ம இது கரம் மசாலாலாம் போட மாட்டோம். ஏன்னா மல் நம்ம முதல்ல நம்ம பட்டை போட்டாச்சு. கரம் மசாலா வந்து அவ்வளோ போட்டால் எங்களுக்கு பிடிக்காது. அதனால இப்போ கரம் மசாலா நாங்கள் போடலை. நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம வந்து தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தயிர் ஊற்றிக்கேன். நல்லா கிண்டிக்குவோம்.
கொஞ்சம் நம்ம தண்ணி அதில் போட்டுக்கலாம். தண்ணி வந்து குடிக்க பார்க்குது, அதனால தண்ணி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போகட்டும். மசாலா வந்து பச்சை வாடை போகும். அடுத்து தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காயும் அந்த கிரேவிலே ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு நம்ம வந்து காடையை போட்டுடலாம். காடையை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த காடை கிரேவி. நம்ம சப்பாத்திக்கு, நானுக்கு, புரோட்டாவுக்கு, இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சாதத்துக்கும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த தண்ணியை வடிச்சிட்டு போடுங்க, இல்லைன்னா கவுச்சி அடிக்கும். நல்லா வதக்கிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். மூடி எடுத்துடலாம். வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்து லெமன் சாறு கொஞ்சம் ஊற்றிப்போம். கொஞ்சமாக ஊற்றினா போதும் லெமன் சாறு. ஊற்றிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம். நம்ம வந்து இந்த மிக்சி ஜாரை கொஞ்சம் அலசி தேங்காய் அரைச்சோம்ல, தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம். அது கொஞ்சம் வேகட்டும். தண்ணி இந்த அளவுக்கு போதும். நம்ம வந்து கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் எடுத்துக்க போகிறோம். அதனால் இது கொஞ்சம் வேகிறதுக்காக தண்ணி ஊற்றிருக்கோம். கொஞ்சம் நல்லா வேகட்டும். நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சட்டி மாற்றிட்டேன். ஏன்னா கொஞ்சம் அகலமான சட்டியாக இருந்தால் தான் பரவாயில்லன்னு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அது வந்து ரொம்ப ஒடுக்கமாக இருந்ததுனால நிறையா காடை இருக்குல்ல, அதனால் சரியாக இல்லை, அதனால் மாற்றிட்டேன். இப்போ நம்ம வந்து இலை லெமன் இலை இருக்குல்ல, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். புதினா வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காடைக்கறி வந்து உங்களுக்கு வந்து பஞ்சு பஞ்சாக தான் இருக்கும். லெமன் இலை போட்டிங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். இருந்தால் போட்டுக்கோங்க, உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இது வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த அளவுக்கு கெட்டியாக வச்சுக்கிறா இருந்தாலும் வச்சுக்கலாம். இல்லை ஒன்றும் நீங்கள் வந்து கெட்டியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் வச்சுக்கலாம். நாங்கள் எங்களுக்கு இந்த அளவு போதும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கிரேவி. அடுத்து மல்லி இலை போட்டுடலாம். மல்லி போட்டு இறக்க வேண்டியதுதான். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் இது சகருக்கு தான் செய்கிறோம். சகருக்கு வந்து நாங்கள் சப்பாத்தி போட்டுக்கிறோம். சப்பாத்திக்கு தான் இது செஞ்சுருக்கோம்.